அங்க ரெண்டா இங்க நிக்கிற மாதிரி தெரியாது ரைட்டா அனைவருக்கும் வணக்கம் நான் இப்ப வந்து நிலாவளியில கைலசோரா ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்கிற வாட்டர் சப்ளை உள்ள இருக்கேன் என்ன காரணம் சொன்னா நான் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வச்சிருக்கேன் எங்களுக்கு வந்து வாட்டர் லைன் சப்ளை மட்டும்தான் தண்ணி லைன் இருக்கு எங்களுக்கு ஃபுல்லாக கெஸ்ட் இருக்காங்க பட் தண்ணி எங்களுக்கு ஒரு மூணு நாலு நாளாக தண்ணி இல்லை தொடர்ச்சியாக அப்போ இன்றைக்கும் தண்ணி இல்லைன்றவுன்னே நான் கம்ப்ளைண்ட் பண்ண கால் பண்ணியிருந்தேன் கால் பண்ண அவங்க சொன்னாங்க கொஞ்சத்தில் உங்களுக்கு கேட்டுட்டு சொல்லலாமே அப்போ எனக்கு ஒரு ஆஃப் அன் அவர் ஆகி அவங்க இதாண்ட்டே கெஸ்ட் எங்களுக்கு ப்ரெஷர் பண்ண விளக்கிட்டாங்க நான் திரும்பி நான் அடிக்கலாம் உங்களுக்கு தண்ணி வரும் என்று சொல்லி போட்டு கட் பண்ணிக்கேரு எனக்கு டைமே சொல்லலை என்ன பிரச்சனைன்றதுன்னு சொல்லலை நான் திரும்பி அவருக்கு நான் அடிக்க இன்னொருத்தருக்கு இது நான் சொன்னேன்னா நடுத்து அண்ணன் நாங்கள் கூட கஸ்டமர் அண்ணன் நீங்கள் எங்களுக்கு சரியான விதத்தில் பதில் சொல்லணும் நீங்கள் சரியான விதத்தில் பதில் சொல்ல வரும் பட்சத்தில் நாங்கள் என்னென்ட்டு நாங்கள் எங்களோட கெஸ்ட்டுக்கு நாங்கள் பதில் சொல்கிறேன்ட்டு இல்லையே நீ என்னட்ட அடிச்சுட்டு இருக்க தவிர உங்கள் புருஷனுக்கு கோ அடி என்று சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேன் அப்போ எனக்கு இது சரியான இரிட்டேட்டிங்காக இருந்தது நான் நேரடியாக இப்போ நிலாவடியில் இருக்கிற வாட்டர் சப்ளைக்குள்ளே வந்து நான் கேக வந்தேன் நான் கேட்க வந்த இடத்துல அவங்க வந்து சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணல மிச்சம் கேவலமான வார்த்தக பிரயோகங்கள் சரியான சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாமல் ஒரு கேர்லா ஒரு பொம்பளைண்டும் பார்க்காம ச மிச்சம் மோசமாக நடந்து கொண்டாங்க கதை கதைக்கிறதுக்குலாம் எந்த பதிலும் சரியாக விதத்தில் கொடுக்கல அப்போ நான் கழிச்சு கொண்டே இருக்கில்ல எனக்கு தவறாக கழிச்சவர் வந்து சிக்யூரிட்டியை கூப்பிட்டு இவ்வளோ பிடிச்சி வெளியே தள்ளுண்டே வெளியே தள்ளுன்னு சொல்ல அவர் கம்பி கொண்டு வந்தவர் நான் சொன்னேன் உங்களோட கதை இல்லை செய்து நீங்கள் இவ்வளோ தோணும் நான் ஆஃபீஸரோட தான் கைக்க வந்தன சொல்ல இல்லை நீ பெரிய ஆளாடி என்று சொல்லி என்னை நெஞ்சு சட்டையை பிடிச்சி என்னை கதவு மூளைக்கு தள்ளி எனக்கு ஹெல்மெட்டில் இந்த கையில எல்லாம் சரியாக அடிச்சு போட்டியர் இந்த கை எனக்கு சரியாக நோவு எனக்கு சரியாக அடி என்னை பிடிச்சி வச்சு அந்த கதவு மூளைக்குல அந்த இந்த கதவு மூளைக்கு வச்சு அடிச்சு திருச்சி தட்டி சரியாக அடிச்சு போட்டார் ஒரு பொண்ணு லேக்கி ஒரு சிக்யூரிட்டி ஒரு அரசு அதிகாரி எங்கட வெட்வரி எங்கட வரிப்பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு ஃபேனுக்கு கீழே ஹாயா போனை பார்த்துட்டு குந்திட்டு இருக்காங்க எந்த வேலையும் இங்க இல்லை மூன்றோ நாலு ஆஃபீஸர் தான் இருக்காங்க ரெண்டு ஆஃபீஸர் இருக்காங்க ஒரு சிக்யூரிட்டியோட ஆஹ் கேட்கறதுக்கு தங்களுக்கு கன்சியூமர் நிறைய பேர் குந்திட்டு இருக்காங்களாம் கதைக்கிறாங்க எங்கட கதைக்கு சரியான விதத்துல பதில் சொல்லிட்டு கேட்க சிக்யூரிட்டியை விட்டு அடிச்சு திருத்துறாங்க என்ன நீங்க அப்படியே அடிச்சால் அப்படியே நீங்க காட்டுங்க பாருங்க இவர் தான் எனக்கு உங்கள் அடி என்று சொன்னவர் வேலை செய்கிறாரான் இந்த இருக்கு செக்யூரிட்டி இவர் தான் ரோட்டில் ஒரு ஆட்டோ வேலை மாதிரி சொல்கிறேன் விட்டுப்பேன் நான் சும்மா கிட்டத்த நான் முறையாண்டு ஒரு போன ஆட்டோ உண்ட சொன்னவர் இவர் இவர் தான் எனக்கு பொம்பளைட்ட வீரத்தை காட்டின செக்யூரிட்டி ஓ இந்த ஆஃபீஸில் இந்த இருக்கிற இந்த ஒரு ஆஃபீஸர் இருக்கே இந்த ஒரு ஆஃபீஸர் இருக்கே இந்த ஒரு சிக்யூரிட்டி இருக்கேன் இந்த ரெண்டு பேருக்கு ஒரு செக்யூரிட்டி இவர் இவர் தான்

அவர் போற வர ஆட்டோக்கெல்லாம் கதைக்கிறேன் இந்த பேஸ்புக்ல அண்ட மாதிரி வருது